மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். ஒரு ஆன்மீக பாலங்க ஐயா. இந்த காலகட்டத்தில் நாம் நன்றாக இருப்பதற்கும் நம்முடைய தீவினையிலிருந்து நம்மை தடுப்பதற்கும் ஒரு சக்தி தான் ஜோதிடம். அந்த ஜோதிடத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். Maayan Mayam இதனுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் ஒரு காரணம். அந்த புண்ணியம் உங்களுக்கு உண்டு. என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய ஆசை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் 4 அனுஷம் கேட்டை அனைவருக்கும் கிடைக்கணும். கவலையே பட வேண்டாம். மாயன் மயனை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. அந்த வகையில் ஒவ்வொரு காலகட்டங்க மனித வாழ்க்கையில் அவருடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஒவ்வொரு காலகட்டம் இது நடந்தே தீரும். விதி வலுவாக இருந்தாலும் கூட நல்ல தசாபுக்தி, குலதெய்வ வழிபாடு, இறையருள் இருந்தால் மட்டுமே மாற்றம் ஏற்படும். அப்படித்தான் நவகிரகங்கள் இந்த பூமியை சூரியனை மையமாக வைத்து வலம் வந்தாலும் கூட அது கூட சில நேரத்தில் வக்ர பயிற்சி ஆகிவிடுகின்றது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வக்ர பயிற்சி கிடையாதுங்க. அதே நேரத்தில் ராகு கேது வக்ர நிலையில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. மற்ற கிரகங்கள் வக்ர பயிற்சி ஆனாலும் கூட அதிக பாதிப்புகள் இல்லாமல் போய்விடும். சனி பகவானுடைய வக்ர பயிற்சி என்னுடைய அனுபவத்துல கொஞ்சம் உற்று நோக்கணும். காரணம், நீண்ட பயிற்சி சனி பயிற்சி. இப்போ உதாரணமாக விருச்சிகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அர்த்தாசிரம சனி, அதே நேரம் 4ஆம் இடம் அர்த்தாசிரம ஸ்தானம்னு சொல்லுவாங்க, 10ஆம் பார்வைன்னு சொல்லுவாங்க. சனியுடைய பார்வைக்கு அது கெடுபலன்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, நாம் என்றோ விதைத்த விதை அதனுடைய விளைவு தான் கெடுபலன். அந்த வகையில பார்க்கும்பொழுது இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் சனி இருக்கின்றார். கிட்டத்தட்ட பாதி தூரம் கடந்து வந்துட்டோம் இல்லையா? அந்த வகையில பார்க்கும்பொழுது விருச்சிக ராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சி எவ்வாறு இருக்கும்? முதல்ல வக்ரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வக்ரம்னா மனம், மனசு தான் வக்ரம். வக்ர புத்தின்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்களை. வக்ர புத்தி. சில உடல் கூட வக்ர நிலையில இருக்கும், நிலைக்கு மாறா இருக்கும். அது அவ்வாறு இருப்பது சிலரை இருக்கும். ஆனால் சனி வக்ரம் அடைந்தால் என்னை அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மன ரீதியாக உடல் ரீதியாக. அதைத்தான் நான் சொல்ல போகிறேன். ஒரு நெருப்பு தொட்டால் சுடும், அதை தொடாதீங்கன்னு சொல்றாங்க. இல்லை நான் தொட்டு பார்த்து தான் நான் அனுபவம் பெற வேண்டும் என்றால் ஒன்றும் சொல்ல முடியாது. அந்த வகை நிலையைத்தான் இப்பொழுது இந்த வக்ர பயிற்சி காட்டுகின்றது. உதாரணமா நான் மனிதனுடைய வக்ரம் சொன்னேன் இல்லையா? நவ கிரகங்களுடைய வக்ரம்னா சூரியன், பிதுர்காரகன், ஆத்மகாரகன் எல்லாம் சொல்லக்கூடிய சூரியன், சனியினுடைய தந்தை.
அந்த சனி பகவான் சூரியனை பொறுத்த வரைக்கும் தாம் நிற்கும் இடத்திலிருந்து 5, 6, 7, 8, 9 இடங்களில் கோச்சாரத்தில் சனி இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்தை சனி வக்ரம்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டம் ஒரு அருமையான காலகட்டமாக அமையுமா? இழந்ததை திரும்ப பெறுவோமா? நம்முடைய முயற்சிக்கு வெற்றி கிடைக்குமா என்றெல்லாம் யோசிக்கின்ற ஒரு காலகட்டம். தவித்த வாய்க்கு தண்ணீர் கிடைத்த மாதிரி, தனித்து இருக்கும் பொழுது ஒரு துணைக்கு யாரோ ஒருத்தர் பேச்சு குரல் கேட்ட மாதிரி, பசித்த வயிற்றுக்கு கொஞ்சம் ஒரு கவலம் சாதம் கிடைச்ச மாதிரி தான் இந்த சனி வக்ர பயிற்சி. அந்த வகையில் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4 அனுஷம் கேட்டு எவ்வாறு இருக்கும்? இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்ரம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 29ஆம் தேதி 29/6/2024 முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 15/11/2024 வரை 140 நாட்கள் ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல சந்தர்ப்பம் தரப்போகின்றார் விருச்சிக ராசிக்கு. எப்போ? அர்த்தாஷ்டம சனி, 4ஆம் இடம், 10ஆம் பார்வை. ஒரு நல்ல வாய்ப்பு தானே, ஒரு நல்ல சந்தர்ப்பம் தானே. தலைக்கு வந்தது தலைப்பையோடு போகிற மாதிரி தானே. எத்தனை பிரச்சனை வந்தாலும் காக்கின்ற ஒரு கவசமான ஒரு நேரம் இந்த நேரம். அது எப்படி இருக்கும் விருச்சிக ராசிக்கு? அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை சஞ்சரிக்க போகின்றார். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல மாற்றங்க, நல்ல மாற்றம், அருமையான சந்தர்ப்பம். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டுக்கும் வாழ்விலே தொடர்ந்து சந்தித்த பிரச்சனைகளுக்கும் நல்லது கெட்டது புரியாத ஒரு காலத்தில் மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு நிலையில், எதுவுமே ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத ஒரு நிலையில் வாழ்க்கையில் தொழிலில் இந்த ஒரு 140 நாட்கள் சற்று கவனமாக நிதானமாக இருந்து விட்டால் ரெண்டு விஷயத்துல உடல் ரீதியாக மன ரீதியாக கவனமாக இருந்துட்டீங்கன்னா அற்புதம் என்றே சொல்வேன். கடந்த காலத்தினுடைய இழப்பை ஈடுகட்டுவதற்கும் எதிர்காலத்தில் பயம் இல்லாத ஒரு வாழ்வு வாழ்வதற்கும் நிகழ்காலத்தில் ஒரு 140 நாட்கள் விருச்சிக ராசிக்கு தடையப்பட்ட விஷயங்கள் எதுவாயினும், அது திருமண தடையா இருக்கலாம், மழலை செல்வ தடையா இருக்கலாம், அது தொழில் தடையாக இருக்கலாம், இல்லை எந்த தடையா இருந்தாலும் அந்த தடைப்பட்ட விஷயங்கள் முடிவுக்கு வரும் நேரம். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பிரிந்த கணவன் மனைவியா இருக்கலாம், பிரிந்து போகின்ற ஒரு சூழ்நிலையில ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலைகளை கணவன் மனைவியா இருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் ஒரு அந்யோன்யம் இருக்கும். அதை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை தரும். ஒரு தனிப்பட்ட சனி பகவானுடைய வக்ர பயிற்சியை மட்டும் ஜோதிடம் சொல்ல முடியாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பு தான். கதவை சாத்தினாலும் ஜன்னல் வழியாக காத்து வர்ற மாதிரி மன ரீதியான ஒரு அற்புதமான மாற்றம் தான் இந்த சனி வக்கிர பெயர்ச்சி. புதிய வேலை கிடைக்கும், அதை செவ்வாய் சிறப்பாகவே செய்வார். அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ணினா கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்க செய்வதற்கான ஒரு சரியான ஒரு காலகட்டம். யாரை நம்புறது? உறவை நம்புவதா இல்லை வெளியில நம்புவதா? எல்லாமே ஒரு துரோகமாக தான் இருக்கு, பயமா இருக்குங்க. யாரையும் நம்ப முடியாத ஒரு காலகட்டம். கவலைப்படாதீங்க, நீங்க எடுக்கின்ற முயற்சி நல்லதாகும். பகைவன் பயந்து போயிடுவான். இந்த காலகட்டத்தில் பகைவரும் நடுங்குவர். காரணம் யாருன்னா சனி பகவான் தான். சனி பகவான் ஒருவரே கடுமையான பாதிப்பை தந்தாலும் கூட அவர் தான் உங்களை காப்பாற்றி நிற்க போறார். அந்த தப்பு பண்றோம், அந்த தவறுக்கு தலையில ஒரு குட்டு வைக்கிற மாதிரி தான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் யாரை பாதிப்பார்? உடல் ரீதியா மன ரீதியா பிறருக்கு துன்பம் இழைத்தாலோ பிறருக்கு வேதனை இழைத்தாலோ ஏதோ ஒரு ஜென்மத்துல வாங்கிய தோஷ சாபத்தை இன்றைய காலகட்டத்தில் தரக்கூடியவர் சொல்லுவாங்கங்க. அதாவது விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்குவது என்பது போல வினைக்கு காரணமான நாம் மறந்தாலும் அந்த வினை மரமாகி நிற்கும். அந்த வகையில பார்க்கும்போது அர்த்தாசிரத்துல சனி பகவானும் அஷ்டமத்துல பிதுர்காரகன் சூரியனும் நிலை கொண்டுள்ளதுனால ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது இரவு நேரம் நீண்ட தூர பயணங்கள்ல அறிமுகம் இல்லாத மனிதர்களுடைய பேசுறது, அறிமுகம் இல்லாத மனிதரோடு அந்தரங்களை பகிர்ந்து கொள்வது, அறிமுகம் இல்லாத மனிதனுடைய பழக்க வழக்கங்களை வளர்த்துக் கொள்வது, தீய எண்ணம், தவறான பழக்கம். ஒரே வரி சொல்லட்டுமாங்க, கூடா நட்பு கேடாய் முடியும். இந்த ஒரு வரியில மட்டும் இந்த 140 கிழங்கள் விடாப்பிடியாக இருந்து விட்டாலே உங்க வாழ்க்கைக்கு உடல் ரீதியா மன ரீதியா பாதிப்பு வராது. தடுமாற்றத்தை சந்தித்து வந்த நீங்க ஒரு நிலையான முடிவெடுக்க முடியாத உங்க வாழ்க்கையில ஒரு நிலையான முடிவை எடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஞானகாரகன் கேது தருவார். வாழ்க்கையில நிம்மதி இல்லாம அனாதை போல யாருமே இல்லை என்ற கதறிய நிலையில ஒரு ஆறுதல், ஒரு இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். சிலரெல்லாம் குடும்பத்தை பிரிந்து, மனைவியை பிரிந்து, பிள்ளைகளை பிரிந்து வாழ்கின்ற ஒரு சூழ்நிலையில என் குடும்பம் ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு தருவார். கொஞ்சம் நிதானமா இருங்க. ஏன்னா அரசு துறையில வேலை செய்யறவர்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா நீங்க பேசுகின்ற வார்த்தையே உங்களுக்கு எதிராக திரும்பிவிடும். நீங்க நல்லவன் நினைச்சு எதையாவது சொன்னீங்கன்னா அவனே கெட்டவனை ஒண்ணு சொல்லிட்டுங்களாங்க. விருச்சிக ராசிக்கு சொல்லுவாங்க எல்லாருக்கும், இந்த பொங்கு சனி மங்கு சனி என்று சொல்லுவார்கள். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்க வாக்கு சனியாகும். நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போய்விடும். அந்த வகையில பார்க்கும்போது கொஞ்சம் கவனமா, அதீத ஆசையின் காரணமாக, அதீத நம்பிக்கையின் காரணமாக நீங்க வார்த்தையை விட்டு விடாதீர்கள். தான் உண்டு தான் வேலை உண்டுங்க. அதாவது நம்ம அரிசியை அளந்து போடுறோம், யாரோ ஒருத்தருக்கு போட்ட முடிவில் ரெண்டு அரிசி எடுத்து படியில போடுறோம், உங்களுக்குன்னு கொஞ்சம் வச்சுக்கிங்க. அதுவும் சொல்ல போனால் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த திருமண வாழ்வு, அது காதலோ இல்லை பெற்றோர் வாய்த்தோ, ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து முடிவெடுங்கள்.
யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். உங்களோட பேருக்கும் சரி களங்கம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால சனி வக்கர பயிற்சியில கவனமாக இருக்கணும். ஏன் ஒரு பேருக்கு களங்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு சொன்னோம்னா, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி, அந்த 4ஆம் இடம் அர்த்தாசிரம ஸ்தானம். சின்ன விஷயம் கூட ஒரு பெரிய விஷயமாகி பாதிச்சிடும். அது தொழிலையும் மனசையும் கொஞ்சம் கவனமா இருங்க. சொல்ல வேண்டியது என் கடமை. ஆரோக்கியத்துல கவனமா இருப்பது அவசியம். அலுவலக பணிகளை மிகவும் கவனமா இருக்கணும். அதே நேரத்தில் எதிரி யாரு அறிந்து கொள்ள முடியாதபடி மனதில் ஏமாற்றமும் வேதனையும் வரும். கவனமாக இருந்து விடுங்கள். ஒன்று மட்டும் உறுதி, நீங்கள் எந்த பலம் குறைந்தாலும், அது தேக பலமும் மனம் பலமும் குறைந்தாலும் கூட ஒரு பலம் உங்களுக்கு துணையா இருக்கணும். அந்த ஒரு பலம் தான் தெய்வ பலம். அந்த தெய்வ பலத்தை பெறுவதற்கான வழியை சொல்ற கேட்டுங்க. அதைத்தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த சனி வக்ர பயிற்சியில கேட்கணும். இதை கேட்பவர்களும் பார்ப்பவர்களும் கொடுத்து வைத்தவர்கள் என்றே கூறுவேன். அந்த தெய்வ பலம் எப்படி கிடைக்கும்? அந்த தெய்வ பலம் யார் மூலியமா கிடைக்கும்னா சனி மூலியமா தான் கிடைக்கும். சனி பகவானை சாதாரணமாக எடை போட முடியாதுங்க. ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகு பார்க்கும் அற்புத சக்தி தான். அந்த மனபலம் குறையும் பொழுதுதான் அவன் கடுமையா பாதிப்பான். அந்த வகையில பார்க்கும்பொழுது பைரவர், அதுலயும் குறிப்பா கால பைரவர். அந்த கால பைரவரை இந்த 144 வரக்கூடிய தேய்பிறை வளர்பிறை அஷ்டமியில ஒரு நாள் அருகிலுள்ள ஆலயம் சென்று ஒரு சின்ன பூசணிக்காய் வாங்கி ரெண்டாக பிளந்து குடைந்து அதில் நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி மனமுருக வழிபட்டாலே போதும், பாதி பிரச்சனை தீர்ந்துடும். அப்போ பாதி பிரச்சனை தீர்ந்தா பாதி அத்தனையும் நற்பலனையாக வரும். கவலையே பட வேண்டாம். அதே நேரத்தில் வாய்ப்பு இருந்தால் இந்த 140 நாட்களில் ஒரு தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியில திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று, ஏன் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு நான் அந்த 4ஆம் இடம் நிறைய தடைகள் வரும், நிறைய ஏமாற்றங்களை தரக்கூடியது. தவறான பாதையும் தவறான தொடர்பையும் நமக்கு ஏற்படுத்தி பூர்வ ஜென்ம பழி தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு காலம். கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அங்கு கிடைக்கும் நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பண்ண. குறிப்பா சொல்ல போனா இந்த ஆலயத்தினுடைய சிறப்பே 20 அடி ஆழத்துல இருக்கக்கூடிய கால பைரவர். கால பைரவர் எல்லா இடத்துலையும் இருக்கார். ஆனா காலச்சக்கரத்துல கையில வைத்த பைரவர் இந்த ஆலயத்துல தாங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய கால பைரவருக்கு பூசணிக்காய் பரிகாரம் செய்து என்ன பண்ணணும்னா, ஒரு 51 எலுமிச்சம்பழம் போல ஒரு 108 எலுமிச்சம்பழமோ மாலையாக கோத்து இந்த கால பைரவருக்கு உங்க திருக்கரத்தாலேயே மாட்டினீங்கன்னா குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். சம்பாதிச்ச பணம் மூலம் விரைய செலவாக இருந்ததா அதை சுப செலவாக மாற்றுவார். குறிப்பா பைரவர் வழிபாடு ஏன் அது பூமி கீழே வச்சிருக்காங்க? செவ்வாயின் அருளை பெறுவதற்கும்.
பூமிகாரகன் இருக்கக்கூடிய செவ்வாய் மட்டும் உங்களுக்கு துணை வேணும். இந்த நேரத்தில் விருச்சிக ராசிக்கு செவ்வாயின் அருள் இருந்து விட்டாலே போதுமே. பூமிகாரன் ஒரு அடி மண்ணு கூட இல்லை, அந்த மண்ணில் ஆயிரம் பிரச்சனை. வாடுகின்ற காலத்தில் நிம்மதியாக வாழ ஒரு வீடு வேணும். குருவிக்கு கூட கூடு உண்டு. அது அமைவதற்கும் அதில் பிரச்சனை இல்லாமல் வாடுவதற்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் முழுமையாக நீங்கள் நற்பலனை பெறுவதற்கு இந்த ஆலயம் சென்று வழிபாடு பெறுவது சிறப்பு. கவலையே பட வேண்டாம். இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் இழந்ததை திரும்ப பெறுகின்ற மனரீதியான ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல வாய்ப்பு விருச்சிக ராசி.